ஹலோ குட்டீஸ், welcome back our channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஓ வரிசை, ஔ வரிசை, அக் வரிசை சொற்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க. ஓ வரிசை சொற்கள். ஓமவல்லி இலை, ஓட்டுநர், ஓட்டம், ஓடம், ஓலைக்குடிசை, ஓநாய், ஓமம், ஓணான், ஓசை, ஓய்வு, ஓவியம், ஓவியர், ஓய்வூதியம், ஓரிதழ் தாமரை. ஔ வரிசை சொற்கள். ஔவையார், ஔதசியம், ஔடதம், ஔணம், ஔசீரம். அக்வரிசை. எஃகு கத்தி, எஃகுவாள், அஃது, இஃது, எஃகு. Thank you for வாட்சிங் குட்டீஸ். நம்ம சேனலில் ஆ முதல் அக்கு வரை உள்ள வரிசை சொற்கள் எல்லாம் அப்டேட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய பதிவுகளில் நாம் இன்னும் நிறைய படிக்கலாம். ஓகே, பாய்.